அனைவருக்கும் வணக்கம். திருஞான சம்பந்தர் தேவாரத்திலிருந்து முதல் பாடல் உங்களுக்காக. தோடுடைய செவியன் விடையேறிவோர் தூவெண் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் உனை நான் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரம்மாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே.
மங்கள ரூபிணி மதியனி சூலினி மன்மத பாணியலே சங்கடம் நீக்கிட சடுதியில் வந்திடும் சங்கரி சவுந்தரியே. கங்கண பாணியன் கனிமுகம் கண்டனல் கற்பக காமினியே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகிரி துர்க்கை நிவாரணி காமாட்சி. காணுறும் மலரென கதிரொளி காட்டி காத்திட வந்திடுவாள்.
அனைவருக்கும் வணக்கம். தங்களுடன் இணைந்திருப்பது தமிழருவி திருமதி ப. ஆனந்தி, MA BEd, தனியார் பள்ளி தமிழாசிரியை, சிவகிரி FM radio துணை இயக்குனர். தங்களின் படைப்புகள் சிவகிரி FM ரேடியோவில் ஒளிபரப்பாக வேண்டுமா? அமைப்பாளர் திரு கே. முருகபூபதி அவர்களின் 9486393197 என்ற எண்ணிற்கு தங்களின் படைப்புகளை வாட்ஸ்அப் மூலம் அனுப்பி வையுங்கள். நன்றி, வணக்கம்.
ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே.
ஸ்டார்ட்.
4 நாளைக்கு முன்னாடி தர்பூசணி பழத்துல எல்லாம் வந்து ரசாயன கலப்பு இருக்குன்னு சொல்லி செய்தி வந்தது பார்த்தீங்களா?
ஆ. ஆமா, ஆமா, ஆமா. நீங்க கூட சொன்னீங்க. ஆ.
ஆமாங்க.
ஆ.
அதுக்கு வந்து நேத்தைக்கு வந்து தோட்டக்கலை இயக்குனர் ஆய்வு பண்ணியிருக்காரு.
ஆ. சூப்பர். ஆ.
ஆய்வு செஞ்சு ஈரோடு மாவட்டத்தில் வந்து அந்த மாதிரி எங்கேயுமே கலப்பு இல்லை அப்படின்னு சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காரு.
ஆ. ம். வேற எங்கேயோ நடந்ததை வந்து இங்க வந்து தான் போட்டாங்க.
ஆமா, இங்கே எதுவுமே எல்லா தோட்டத்துக்கும் போய் ஆய்வு பண்ணியிருக்கார்.
Super, super. ஆ.
எந்த மருந்தும் கலக்கிறது இல்லை, எல்லாம் இயற்கையாக விளையுது அப்படிங்கிற செய்தி வந்து இன்னைக்கு குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு.
ஆ, ஆ. சூப்பர், சூப்பர். ஆ, ஆ, ஆ.
அதே மாதிரி
ஆ.
நம்ம பிரதமர் தாய்லாந்துக்கு போறாரு.
ஆ. சரிங்க, சரிங்க.
அப்ப வந்து அவருடைய சிறப்பிக்கிறதுக்காக வந்து தபால் தலை வெளியிடுறாங்க.
புதிய புதிய அஞ்சல் தலை.
வெளியிட்டிருக்காங்க.
அஞ்சல் தலை.
ஆமாமா, ஆமாமா.
ஆ, ஆ. ரொம்ப சந்தோஷம்.
அது மிக முக்கியமான செய்தி குடுத்திருக்காங்க.
ஆ.
பால்வளத்துறையில இந்த ஆண்டு காலி பணியிடங்கள் வந்து 2000 இருக்குதாமா.
ம். ம். அடேங்கப்பா! ஆ.
அந்த இடங்கள வந்து நிரப்புறக்கான ஆயத்த பணிகள ஆரம்பிச்சுட்டாங்கன்னு சொல்லி தகவல் சொல்லியிருக்காரு அமைச்சர்.
தமிழ்நாடு கவர்மெண்ட்.
இந்த சட்டசபையில.
ஆ, super, super. ஏன்னா புதிய புதிய நண்பர்களுக்கு வேலை வாய்ப்புக்கு ஒரு அருமையான வாய்ப்பு.
பால்வளத்துறை மானிய கோரிக்கையில பேசும்போது வேலைவாய்ப்புகள் உருவாக்குறதுக்கு வந்து தயாரா இருக்குன்னு சொல்லியிருக்காரு.
அபாரம், அபாரம். ஆ, நல்ல செய்தி இது.
இந்த கோடை காலத்துல வெயில சமாளிக்கிறதுக்காக மின்சாரம் அதிகமா தேவைப்படும்.
ஆ. ஆ.
எல்லா வீட்லயும் ஏசி, ஃபேன்.
ஆமாங்க, ஆமாங்க.
அதுக்காக தூத்துக்குடி அனல் மின் நிலையத்துல 3 அலகுகள வந்து உற்பத்தி கூடுதலா துவக்கியிருக்காங்க.
ம். ம். கூடுதலா அதான் இந்த வெயில் காலத்துக்காக.
மின்சார உற்பத்தி செய்யணும் அல்லவா?
ஆமாங்க, ஆமாங்க.
அது சம்மந்தமா அதுக்காக வந்து ஆரம்பிச்சுட்டாங்க.
சூப்பர். ஆ.
அப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ +2 எக்ஸாம்லாம் முடிஞ்சிருச்சு.
ஆமா.
அடுத்து என்ன படிக்கிறது?
ம், ம்.
எந்த காலேஜ் போலாம்?
ஆ.
எங்க வந்து ஃபீஸ் குறைவா இருக்கு?
ஆ.
என்ன கோர்ஸுக்கு என்ன கட் ஆஃப் மார்க் கேட்பாங்க?
சரிங்க, சரிங்க.
அப்படிங்கிற ஒரு குழப்பம் வந்து எல்லாத்துக்குமே இருக்குது.
ஆமா. அது வந்து இப்ப அடுத்த தலைமுறையினுடைய வளர்ச்சி முக்கியமான டர்னிங் பாயிண்ட்.
ஆமாங்க. ம்.
அதுக்காக எல்லா பெற்றோர்களும் ஆவலா இருப்பாங்க. சொல்லுங்க.
அதுக்காக ஒரு கலந்துரையாடல் நிகழ்ச்சி வைக்கிறாங்க ஈரோட்ல.
சூப்பர். ஆ.
பரிமள மகால்ல வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையில கல்வி வழிகாட்டி நிகழ்ச்சின்னு சொல்லி எல்லா காலேஜுக்காரங்களும் வர்றாங்க.
ஆ. யார் நடத்துறாங்க?
ஈரோட்ல ஒரு அமைப்பு. இவரு வராரு. கல்வி ஆலோசகர் வந்து சிறப்பு பேட்டி கொடுக்க கோபிநாத் வர்றார்.
ஆ.
கோபிநாத்னா விஜய் டிவியில வந்து நிகழ்ச்சி நடத்துறாரு பார்த்தீங்களா?
ஆமா, ஆமா, ஆமா. கோட்டு கோபி. ஆ.
ஆமா. அவர் வந்து கலந்துக்கிறார்.
ம். நீயா நானா?
ஆமா. நீயா நானா.
Super, super. ஆ.
இந்த ஈரோடு ரோட்டரி கிளப்பு, அரிமா சங்கா, இது மாதிரி நிறைய பேர் சேர்ந்து நடத்துறாங்க.
ம். ஆ. எத்தன எத்தன மணிக்கு என்ன நீங்க கொஞ்சம் விரிவா சொல்லுங்க. ஏன்னா மக்களுக்கு ரொம்ப பயனுள்ள நிகழ்ச்சி.
ம். வருகிற ஞாயிற்றுக்கிழமை காலையில
ஆ.
9 மணிக்கு பெருந்துறை ரோட்ல இருக்கிற பரிமளம் மஹால்ல.
சரிங்க. நல்லா பெரிய மண்டபம். ஆ.
பெரிய மண்டபத்தில் எல்லாரும் கலந்துக்கலாம். அனுமதி இலவசம்.
எத்தனாயிரம் பேர் வந்தாலும் கலந்துக்கலாம். ம்.
அனுமதி இலவசம்.
Super, super. ஆ. அப்ப அங்க எல்லா கண்காட்சியும் வந்துருவாங்க. எல்லா கல்லூரிக்காரரும் ஒரே நேரத்துல ஒரே இடத்துல பார்க்கலாம்.
ஆமாமா. ம். எல்லா காலேஜும் வர்றாங்க.
அதான் கொஞ்சம் சிறப்பு. நாம காலேஜ் காலேஜா அலைய வேண்டாம்.
அலைய வேண்டியதில்ல.
அப்புறம் அங்க கிடைக்கிற ஆலோசனையை வச்சு நாமளே ஒரு ஓரளவுக்கு முடிவுக்கு வரலாம்.
ஒரு ஐடியா கிடைக்கும்.
ஒரு ஐடியா கிடைக்கும். குழந்தைகளையும் கூட்டிட்டு போறது ரொம்ப சிறப்பு.
ஆமா, கண்டிப்பா.
அந்த படிக்கிற மாணவர்களையும் பெற்றோர் குடும்பத்தோட போறது நல்லதுங்க.
எல் அனைவருக்கும் பயன்படும்.
நாங்க எங்க பொண்ண படிக்க வைக்கிறப்ப இப்படிதான் பண்ணோம்.
அப்படிங்களா? சரி, சரி.
நாங்க சுத்தாத காலேஜ்ல 2 நாள், 1 நாள் விட்டு 1 நாளு கார் எடுத்து எல்லா காலேஜுக்கும் பொண்ணையும் எங்க மனைவியும் அனுப்பி விட்டுறது.
ஆ. சரிங்க. ம், பார்த்துட்டு வாங்க அப்படின்னு.
அதுல எங்களுக்கு வந்து பெரிய நன்மை கிடைச்சதுமா.
சரிங்க.
மேலோட்டமா பார்த்தா ஏதோ வெட்டி வேலை மாதிரி தெரியும்.
சரி. ம்.
ஒரு மாசம் அலைஞ்சாங்க எல்லா காலேஜும்.
ஓ! தெரிஞ்சுக்கிட்டாங்க.
எல்லா காலேஜ்லயும் போய் பார்க்கறது என்னன்ட்டு என்கொயரி.
ம், ம். சரி, சரிங்க. ம்.
நமக்கு எதெல்லாம் ஐடியா இருக்குதோ அந்த காலேஜுக்கெல்லாம் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து ஒரு வாகன ஓட்டுநர் ரெடி பண்ணிட்டு 2 பேர்த்தையும் அனுப்பிவிட்டேன்.
சரி, சரி. Okay, okay. ம். ஓ! அப்படிங்களா? சரி, சரி.
அது என்னவா மாறுச்சுன்னா, ஒவ்வொரு காலேஜுடைய படிக்கட்டு எத்தனைக்குன்னு எங்க பொண்ணு சொல்லுவா.
<laughs> அனுபவம்.
<laughs> அந்த அளவுக்கு அனுபவம் தெரிஞ்சு அதுல இருந்து ஒரு சிறந்த தேர்ந்தெடுத்து மிகச்சிறப்பான ஒண்ணு எங்களுக்கு கிடைச்சது இயற்கையாவே.
ஆ. Okay, okay. ஆ சரி, சரி.
எங்க பிஏ வந்து இலவசமா கிடைச்சது. இலவச கல்வி படிச்சோம்.
ம். சரி, சரி.
அது வந்து பெரிய வாய்ப்பு. அதனால இந்த மாதிரி அனுபவம் சுத்துறதை வந்து வேஸ்ட்ன்னு நினைக்காதீங்க.
ம், ம்.
இது ஒரு முதலீடு, நேர முதலீடு.
ம். தெரிஞ்சுக்கலாம். ஆமா, கண்டிப்பா.
குடும்பத்தோட போங்க.
ம், ம்.
சொல்லுங்க அடுத்தது.
அடுத்து பார்த்தீங்கன்னா, இப்போ போன வருஷம் ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு.
ம்.
நீங்க பார்த்துருப்பீங்க. மஞ்சுமல் பாய்ஸ் அப்படின்னு.
ஆமா.
கேரளாவுல நடந்த உண்மை சம்பவம்.
அது அந்த குகைக்குள்ள விழுந்துருவாங்க அதான்.
ஆமா. ஆ.
ஆ, ஆ, ஆ.
அதே மாரி ஒரு உண்மை சம்பவம் நேத்து நடந்திருக்குது.
ஐயய்யோ! உண்மையாவா?
வருங்காலத்துல வந்து அது கூட படமா வரலாம்.
ஐயோ!
அந்த கதை உங்களுக்கு இப்ப நான் இப்பவே சொல்றேன்.
ஆ, ஆ. <laughs>
கேரளாவிலிருந்து ஒரு டீம் வந்து சுற்றுலா போறாங்க.
ம்.
கொடைக்கானல் போயிட்டு இருக்காங்க.
ம்.
கொடைக்கானல்ல ஒவ்வொரு ஏரியாவ ரசிச்சு பார்க்கறாங்க. பூ கண்காட்சி, பூக்கள், இயற்கையுடைய அழகெல்லாம்.
ம், ம், ம். ம், ம், ம்.
உயரமான ஏரியாவுக்கு போறாங்க.
ம்.
அங்க ஒரு பெரிய மரம்.
சரிங்க.
அங்க போறவங்க எல்லாமே ஃபோட்டோ எடுக்குறாங்க.
ஆ, ஆ, ஆ.
செல்ஃபி எடுக்குறாங்க.
சரி.
அங்க இருக்கிற எல்லா நம்ம கவர் பண்ற மாரி எடுக்குறாங்க.
மலை உச்சி. ஆ.
மலை உச்சியில.
ம்.
ஒருத்தர் வந்து மலை உச்சி ரொம்ப உன்னிப்பா கவனிக்கிறார்.
ஆ, ஆ, ஆ.
அங்க வந்து ஒரு தேன் கூடு இருக்குது.
அடடட! மலை உச்சியில, மரத்துக்கு மேல உச்சியில.
ஆமா, ஆமா.
அது மரத்தினுடைய உச்சியில. ஆ.
மரத்தோட உச்சியில.
ஆ.
அப்ப ஒரு தடவ உத்து பார்க்கையில அங்க போனவங்க சொல்றாங்களாமா, இந்த தேன் கூட்டிலுடைய தேன் வந்து அபாரமான ருசியா இருக்கு.
ம்.
இயற்கையானது.
உலகத்திலேயே சிறந்தது.
பூமியிலிருந்து எத்தனையோ கிலோமீட்டருக்கு மேல இருக்கிறது.
ம். யாரோ ஆசை கிளப்பி விட்டான்.
எத்தன ஆமா.
ஆ.
அது ஆசை கிளப்புனா சரி பரவாயில்லன்ட்டு வந்துட்டா பரவால்ல.
<laughs> இல்ல இந்த ஆசை தானே சிக்கலா ஏற்படுத்துது.
ஆமா. அந்த ஒருத்தன் வந்து என்ன செஞ்சான்னா, சரி கல் எடுத்துட்டோம்னா தேன் ஒழுகும்னு நெனச்சுட்டான்.
<laughs> ஆ. சரி. ம். அடடடட! ஆ.
நமக்கு வந்து தேன் கிடைச்சிருன்னு சொல்லி நெனச்சுட்டாப்ல.
ம்.
கல் எடுத்து இட்டுட்டான்.
ம்.
உடனே என்னாச்சு, அங்கிருந்து தேனீக்கள் எல்லாம் வெளிய வந்து, யார் இட்டானோ அவன தொரத்துது.
அய்யய்யோ! ம், ம், ம். மக்கள் எல்லாம்.
மத்தவங்க எல்லாம் கூட ஒரு இது ஒண்ணும் இல்ல.
அது எப்படி? பரவாயில்ல பழி வாங்குறதா?
அது தெரிஞ்சு ஆமாங்க. தொரத்தி அவனும் அங்கேயும் அங்கேயும் எல்லா பக்கம் ஓடுறான்.
நீங்க அந்த கதைய விட இந்த இந்த கதாசிரியர் நல்லா இருக்காரே.
<laughs> அந்த <laughs> அந்த ஆள் வந்து விஷம் அதிகமாயி தேன் கொட்டி இறந்துட்டான்.
இந்த கதாசிரியர் சொல்ற நம்புற மாரி இல்லையே. ஆ. ஏ ஐயய்யோ! அப்படியா?
அந்த மஞ்சுமல் பாய்ஸ்ல காப்பாத்திட்டாங்க.
செத்தே போயிட்டாரா?
ஆமா.
அடடா! ஆ.
இதுதான் நேத்து ஒரு துயரமான செய்தி.
அவர் இறந்து போயிட்டாரா?
இறந்து விட்டார், இறந்து விட்டார்.
அப்ப அத்தனை கடி அது பாவம் விஷத்தின் இருக்குமோ?
ஆமாமா. ம் அதாவது ஒரு பக்கம் போனோம்னா, அழக பார்த்துட்டு வந்துரணும்.
ஆ, ஆ.
அத வந்து நம்ம வந்து அடிக்க நினைக்கக்கூடாது.
இல்ல ஏதாச்சும் பண்ண பின் விளைவுகள் பாருங்க எப்படி ஆயிப்போச்சு.
ஆமா. ம்.
அச்சச்சோ!
யாராச்சும் சொன்னாங்கன்னா, அத வந்து பேசிட்டு, கேட்டுட்டு வந்துரணும்.
ஆ. ம். ஓ! ஆமா, ஆமா, ஆமா.
தாக்குதல் வந்து செய்யக்கூடாது.
கண்டிப்பா, கண்டிப்பா. வயலன்ஸ் பண்ணக்கூடாது.
இது வந்து எல்லாத்துக்கும் ஒரு பாடமா இருக்கும்.
ஆ நிச்சயமா, நிச்சயமா. யாருமே கண்ல பார்க்கறதோட நிறுத்திக்கணும்.
ஆமா, கண்டிப்பா.
ம்.
தாக்குதல் வந்து நடக்கக்கூடாது.
அது சரி, அது சரி. இங்க ஒரு சின்ன செய்திங்க.
ம். சொல்லுங்க.
சேலம் அரக்கோணம் வழியா வந்துங்க மெமு ரயில் வந்து மீண்டும் இயக்கம் அப்படின்னு போட்டிருக்காங்க.
சரிங்க. ம்.
இது வந்து நாங்க இருக்கிற ஊருக்கு பக்கத்துல ரயில்வே ஸ்டேஷன்ல அந்த ட்ரெயின் நிக்கும்.
ஆஹ. சரி, சரி.
பொம்முடிங்கிற இடத்துல நாங்க ரயில் ரயில் ஏறுவோம்.
ம். சரி.
இப்ப இந்த பாதையில வந்து அந்த கூடுதல் வசதி ஏற்படுத்தியிருக்காங்க.
ஓ! நல்ல வசதி மக்களுக்கெல்லாம்.
இது வந்து ஆமா. இது பேசஞ்சர் ட்ரெயின் ரூ. 10 தான் டிக்கெட்டு.
ஓ! சரி, சரி.
ம். இது ரொம்ப வசதி. சொல்லுங்க, சொல்லுங்க.
அப்புறம் நம்ம ஊரு ஐஜி தெரியுங்களா?
ஆமாங்க.
சிவகிரிக்காரர் செந்தில்குமார்.
மிக சிறப்பான ஆளு. மிகச் சிறப்பானவரு.
நம்ம சிவகிரி, நம்ம மண்ணை சேர்ந்தவரு.
நமக்கெல்லாம் நம் பரம்பரைக்கே பெருமை ஏற்படுத்திட்டு இருக்கிறவரு.
ஆமா. 4 மாவட்டங்களுக்கு ஐஜியா இருக்காரு.
ம். ஆமாங்க, ஆமாங்க.
அவரு பண்ணாரி மாரியம்மன் கோயிலுடைய ஃபங்ஷன் நடக்குது பார்த்தீங்களா?
ஆமாங்க.
அதுல போய் முன்னேற்பாடுகள வந்து கவனிக்கிறார்.
Super, super. ஆ, ஆ.
மக்களுக்கு என்ன வசதி செஞ்சு குடுக்குறீங்க?
ஆ, ஆ.
எப்படி வந்து சிரமம் இல்லாம கொண்டு வர்றீங்க அப்படின்னு.
ஆ.
இந்த ஆண்டு திருப்பதியில இருக்கிற மாரி பூக்குண்டம் இறங்குறவங்கள வந்து தனித்தனி பெட்டியில அடைக்கிறாங்க.
ம். ம். ஓ! காத்திருப்பு அறை. ஆ.
காத்திருப்பறை.
ஆ, ஆ, ஆ.
அங்கேயே வந்து எல்லா வசதியும் குடுக்குறாங்க. இப்போ கழிவறை.
ஓ! அப்ப அவ்வளோ கூட்டம் வருதா அப்போ? அவ்வளோ கூட்டம் வந்துருமா?
ஆமா. கூட்டம் அதிகம், கூட்டம் அதிகம்.
ஓ! உணவு, கழிவறைலாம் வேணும். ஓ!
ஆமா. ரொம்ப சிரமப்படுவாங்க.
ஆ.
இந்த வருஷம் வந்து முதல்லயே தயார் பண்ணி வச்சுர்றாங்க.
ஆ. ஆஹஹ.
இதையெல்லாம் வந்து பார்த்துட்டு போய் நேத்து ஆய்வு செஞ்சிருக்கார்.
அடிப்படை வசதி. ஆ.
அடிப்படை வசதியிலருந்து ஆய்வு செஞ்சுட்டு, சரி நல்லா சிறப்பான முறையில பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். ம். இப்ப இந்த மாரி உயர் அதிகாரிகள் வந்தா என்ன நன்மைன்னு கேட்டீங்கன்னா, எங்க அலுவலகத்துக்கு கூட வரப்ப என்ன ஆகுன்னா, 100% சரியா வச்சிருப்போம் நாங்க.
ம். ம். ஆ right, right. ம்.
ஒரு வெளியிருந்து ஒரு அதிகாரி வரக்கான ரீசன் வந்து சும்மா டூர் மாரி இப்ப வெளியில இருக்குன்னு நினைப்பாங்க. அப்படி இல்ல.
ம்.
இங்க இருக்கிற அடித்தட்டு கடை ஊழியர்களிலிருந்து அத்தனை பேர்த்தையும் 100% மிக சரியாக பண்றது. அந்த நாம நினைப்போம் இது சரியான போர்டா இருக்கும், சரியான வார்த்தைகளா இருக்கும்னு சொல்லி போர்டு வச்சிருப்போம். அது பொதுமக்களுக்கு வேற அர்த்தத்த குடுக்கும்.
சரிங்க. ம், ம். சரி, சரி.
அப்ப அந்த அதிகாரி வந்தோனே சுட்டிக்காட்டுவாரு.
ஆமா. ஆ.
வெளியிருந்து வர்றாரு இல்லையா? அவர் டக்குன்னு கண்டுபிடிச்சுருவாரு.
சரி, சரிங்க.
அப்ப உடனே மாத்தி சீரமைச்சிருவோம்.
ம். ம். Okay, okay.
அப்ப இந்த மாதிரியான நிர்வாக சீர்திருத்தத்துக்கு உயர் அதிகாரியுடைய வருகை வந்து மிக மிக பெரிய சிறப்புங்க.
சிறப்பு. மக்களுக்கும் பயன்படும்.
ஆமாங்க, ஆமாங்க. அவங்க வந்து மக்களோட மக்களா இருக்கிற அதிகாரிங்கிறதுனால அவருக்கு நம்ம வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம்.
இ ம். இது வந்து தினமலர்ல வந்து செய்தியா போட்டிருக்காங்க.
குறிப்பிட்ட செய்தியா வந்திருக்கு. ஆ, ஆ.
குறிப்பிட்ட செய்திய போட்டோ போட்டு ஆய்வு பண்ணியிருக்காங்க, போட்டிருக்காங்க.
இப்ப இங்க வந்துங்க இதுல வந்து கச்சத்தீவு விவகாரம் தீர்க்கமான நடவடிக்கை தேவை அப்படின்னு சொல்லி இந்துடைய தலையங்கத்துல வந்திருக்குங்க.
சரிங்க. ம். ஓ! இந்து தலையங்கம் இல்லைங்களா?
அடுத்து சொல்லுங்க.
ஓகே. அடுத்து பார்த்தீங்கன்னா, நேத்து கிரிக்கெட்டு.
ம், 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 ம்.
கிரிக்கெட்ல வந்து கொல்கத்தா ஜெயிச்சிருக்காங்க.
மொத மொத கிரிக்கெட் பார்த்து எங்கேயும் ஞாபகம் இருக்கா?
எங்க?
மொத மொத நம்ம சிவில கிரிக்கெட் பார்த்த இடம் ஞாபகம் இருக்கா? கிரிக்கெட் டிவியில பார்த்தது.
நைனாங்காட்டுல.
டிவிலயே.
பீனர் ஹோட்டலு.
ஆமாமா.
<laughs> ஆனா மனுஷன் எத்தனை பேர் வந்தாலும் அவர் வியாபாரத்தை விட்டுட்டு நம்ம காட்டுவாருப்பா.
அங்கதான் நம்ம எல்லாமே பார்த்தது அங்கதான். <laughs> ஆமாமா. பிஎன்ஆர் தான்.
<laughs> நல்லா இருக்காருல்ல?
பிஎன்ஆர்ல பார்த்தோம். ம். நல்லா நல்லா இப்பலாம் ஓய்வில் இருக்கார்.
கேட்டத கேட்டத சொல்லுங்க, கேட்டத சொல்லுங்க.
ஆ கண்டிப்பா, கண்டிப்பா.
சரி, சரி. சொல்லுங்க, சொல்லுங்க.
உங்களுடைய பதிவு சொல்லிடுறேங்க.
ம்.
அப்புறம் நேத்து மருதமலையில வந்து கும்பாபிஷேகம் வேலை நடக்குது.
ஆ, ஆ.
ஆ அந்த அடிப்படையில எல்லா பணியும் நடக்குது.
இல்ல அந்த கிரிக்கெட் விட்டோம், கிரிக்கெட் விட்டோம்.
கிரிக்கெட்ல வந்து கொல்கத்தா ஜெயிச்சுட்டாங்க.
ஆ super, super. ஆ, ஆ, ஆ.
நேத்து நடந்த மேட்ச்ல கொல்கத்தாவும் ஹைதராபாத்தும் விளையாண்டாங்க.
சரிங்க. ஆ,
இதுல வந்து கொல்கத்தா வந்து ஜெயிச்சுட்டாங்க.
ஆ.
அதுல வந்து முக்கியமான பங்களிப்பு வந்து வருண் சக்கரவர்த்திங்கிற வீரர். அவர் தமிழ்நாட்டுக்காரர்.
அது சரி. ஆ.
3 விக்கெட் வீழ்த்தியிருக்காரு.
அது சரி, அது சரி. ஆ.
கொல்கத்தா வெற்றிக்கு அடித்தளமாக இருந்திருக்கிறார்.
ஓ! சரி, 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 சரி.
அதே மாதிரி நடிகர் சிவாஜி தெரியுமில்ல, பிரபலமான நடிகர்.
ம். ம், ம். ஆமாங்க, ஆமாங்க.
அவருடைய பசங்க பிரபு,
ம். செவாலியே சிவாஜி.
செவாலியே சிவாஜி.
ம்.
அவங்க பசங்க வந்து கடன் வாங்கிடுறாங்க.
ம்.
3 கோடி ரூபாய் கடன் வாங்குறாங்க.
அது சரிங்க.
அதை வந்து கட்ட முடியாம கோர்ட்டு கேஸ்ன்னு அலையிறாங்க.
ம்.
அதுக்கு அவங்க பிணையம் வச்ச இடத்துடைய மதிப்பு 150 கோடி.
ம். அய்யய்யோ!
அதை வந்து கோர்ட் வந்து ஜப்தி பண்றாங்க.
ஆ.
அதுக்கு வந்து கொடுக்க மாட்டேன்னு சொல்லி முட்டுக்கட்டை போடுறாங்க. அண்ணன் தம்பி 2 பேர் இருப்பாங்க பார்த்தீங்களா?
ஆ. ஆமாங்க, ஆமாங்க.
ஒருத்தர் வாங்கின கடனுக்கு வந்து முழு சொத்தையும் வந்து கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி கேஸ் போட்டிருக்காங்க.
அவரு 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 வந்து குறுக்கிட்டார். ஆ.
ஆரு பிரபு, நடிகர் பிரபு.
அது சரி, அது சரி.
இது இன்றைய தினமலர்ல வந்து தலைப்பு செய்தியை கொடுத்துருக்காங்க.
இப்ப இதுக்கு இதை ஒட்டிங்க நம்ம நடுவர் ஐயா ஒரு நாளைக்கு ஒரு இது வச்சிருக்காரு. பட்டிமன்றம்.
நாளைக்கு ஆ
ம், ம். இன்னைக்கு ஒரு இது வந்திருக்கு நம்ம இதுல.
ஆ பார்த்தேன் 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 பார்த்தேன்.
நம்ம நிகழ்ச்சி தயாரிப்பாளர் கணேசன் போட்டாரு.
ம் ம்.
இந்த மாரி கடன் வாங்கி ஆடம்பர செலவு செய்யலாமா?
தேவையா?
நல்லதா கெட்டதான்னு சொல்றாரு.
ஆமாம். நாளைக்கு எல்லாம் ஆவலா இருக்காங்க பேசுறதுக்கு.
நம்ம எப்பவுமே வில்லன் வேஷம் தான் போடுவோம்.
ம்.
<laughs> சொல்லுங்க, சொல்லுங்க. அடுத்தது.
அடுத்து காலிங் பெல் அடிச்சா வீட்டுக்கு இருக்கிற பெண்கள் வந்து உடனே கதவை திறக்காதீங்க, கொள்ளைக்காரங்கெல்லாம் குறி வச்சு வர்றாங்க இப்போ.
அ. ம். ஆ. ஐய்யய்யோ! ஆ.
காலிங் பெல் அடிச்சா
நம்ம உரமுறை வந்துச்சுன்னு ஆசை ஆசையா போயி தரக்கூடாது.
ஆமா.
ஆ.
இப்ப என்ன செய்யறாங்கன்னா, காலிங் பெல் அடிச்சு போட்டு அடிச்சவங்க 5 நிமிஷம் வெளியே போயிடுறாங்க.
ஆ. அது ஒளிஞ்சு நின்னுக்கிறான்.
வீட்டிலேருந்து பார்க்குறவங்க யார் வர்றாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க அடுத்த கட்ட வேலையை செய்யறாங்க.
ஆ, ஆ. ம்.
2, 3 பேர் ஜென்ஸாக வந்தாங்கன்னா அப்படியே ஓடிடுவாங்க.
புரியல, புரியல.
தனியாக இருக்க பெண்கள் வந்தாங்கன்னா வீட்டில் யாரும் இல்லையாட்டிருக்குன்னு நினச்சி
இப்ப இல்ல காலையில மேல ஒருத்தர் அடிக்கிறாரு. புரியல சொல்லுங்க.
ம் காலிங் பெல் அடிக்கிறாரு.
ஆ, ஆ.
அடிச்சுட்டு அங்கே நிற்க மாட்டார், வெளியே போயிடுறாரு, ஒளிஞ்சிருப்பார்.
ஒளிஞ்சு நின்னுக்குவாரு. ஆ, ஆ,
வர்றவங்க யாருன்னு பார்த்துட்டு அவர் அடுத்த ஸ்டெப்புக்கு போவார்.
ஆ. நம்ம தாக்கக்கூடிய ஆளா? அவங்களால நமக்கு நன்மை இருக்குமா? இல்ல நம்மள தாக்கிருவாங்கன்னு நினைச்சா போயிடுவார்.
ஆமா ஆமா ஆமா. நகை போட்டிருந்தாங்க அப்படின்னா தண்ணி கொடுங்கன்னு கேட்டுட்டு நகைய வந்து அடிச்சுட்டு போயிட்டாங்க.
ஆ, ஆ பிச்சுக்குவார். அச்சச்சோ! ஐயோ! எங்க அது?
அதனால வந்து எல்லாம் எச்சரிக்கையா இருங்கன்னு சொல்லி செய்தி குடுத்துருக்காங்க.
எங்க நம்ம நாட்டிலயா? வெளிநாட்டுலயா?
நம்ம நாட்ல, நம்ம நாட்ல, நம்ம நாட்ல.
ம். ம். அப்படியா?
ம். இது வந்து சென்னையில தான் அதிகமா நடக்குதாமா.
ஓஹோஹோ! ஆ, ஆ, ஆ.
சென்னையில வந்து எல்லாம் வேலைக்கு போறனால வந்து எல்லாம் ஃப்ரீயா இருக்காங்க அப்படிங்கிறனால, குடியிருப்புகள்ல, அபார்ட்மெண்ட்ல.
அது சரி. அபார்ட்மெண்ட்டு, தனித்த வீடுகள் அதிகம்.
ம். அதுதான்.
தனியா இருக்கிறவங்க, தீவா இருக்கிறவங்க. ம்.
அதுதான். சென்னையில தான் அதிகமா நடக்குது.
அது சரி, அது சரி.
அதத்தான் வந்து அவங்க எச்சரிக்கையா வந்து எல்லாம் சொல்லியிருக்காங்க.
ஜாக்கிரதையா இருக்கணும். ஆ, ஆ. இப்ப வந்துங்க பண்டைய இந்திய ஆய்வுல வந்து
ம்.
சிந்து சமவெளி நாகரிகம் இன்னைக்கும் ஏன் பேசப்படுது அப்படின்ட்டு, இதுல ஒரு முக்கியமான விஷயம் ஒரு நேர்காணல் ஒருத்தர் பண்ணியிருக்காங்க.
ம்.
நயன்ஜோத் ஹலிரி அப்படிங்கிறவங்க.
சரி. ம்.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நம்ம மரபினங்கள்ல, ஜீன்கள்ல 3000, 5000 ஆண்டுக்கு பின்னாடி போய் செக் பண்றாங்க அவங்க.
ம். சரி, சரிங்க. ம்.
அப்ப அவங்க வந்து மனித இனங்கள் அத்தனையுமே வந்து கலப்பினம் தான்.
ஓஹோ! ம்.
ஜாதிலாம் ஒண்ணும் கிடையாது. வடக்கு, தெற்கு எந்த பேதமும் இல்ல.
ம், ம்.
ஜாதி கீதிலாம் ஒண்ணும் கிடையாது. அதெல்லாம் வந்து பின்னாடி வந்தது.
சரி. ம்.
நம்ம எல்லாமே ஒரு தாய் வயிற்று பிள்ளைகள் மாரி தான்.
ம், ம், ம்.
அதான் அதனுடைய மூதாதையர் தாய் வழி சமூகத்திலிருந்து வந்தது அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு ஆராய்ச்சி கட்டுரை எழுதியிருக்காங்க.
சரிங்க.
அதுக்கு அடுத்ததுங்க நம்ம இதுல இன்னொரு டீப் சீக்ன்னு சொல்லி சீனா கொண்டு வந்தாங்கல்ல.
ஆமா. ம்.
ஏஐன்னு சொல்லுவாங்க. அதாவது செயற்கை நுண்ணறிவு.
ஆமா.
அது வந்து நம்ம இப்ப நடப்புல இருக்கிற அத்தனை விஷயத்த விட 1000 மடங்கு, லட்சம் மடங்கு உயர்ந்ததாமாம்.
ஓ! அப்படியா?
அவ்வளவு வேகமா செயல்படுதுன்னு சொல்லி தான் தொடர்ந்து விவாதம் போயிட்டு இருக்கு.
ம்ஹ்ம். சரிங்க.
இப்ப அதை பற்றின ஒரு முழு கட்டுரையும் வந்திருக்குங்க.
அதுலைங்களா?
டீப் சீக் ஒரு மாற்று தயாரிப்பு மட்டும் தானா? அப்படின்னு கேள்விக்குறி போட்டிருக்காங்க.
ம், ம்.
இது வாய்ப்பு இருக்கவங்க படிக்கலாம் தான் அவர் ஞாபகப்படுத்திருக்காங்க.
சரி, சரி. ம்.
அடுத்து சொல்லுங்க.
சரி, ஓகே. அடுத்து இன்னைக்கு வந்து மருதமலையில கும்பாபிஷேகம் முருகன் கோயில்ல.
ம், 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 ம்.
கும்பாபிஷேகம் இன்னைக்கு நடக்கிறனால நேத்தே வந்து ஒரு வதந்தி பரவிருச்சு.
என்ன?
வெள்ளி வேல் திருட்டு போயிருச்சு அப்படின்னு.
ஐயய்யோ! ஆ.
அத வந்து அபசகுனமா எல்லா பக்தர்கள்லாம் நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
அப்போ வந்து அறநிலையத்துறை வந்து விளக்கம் குடுக்குறாங்க.
ம், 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 ம்.
வெள்ளிவேல் வந்து மருதமலை கோயில்ல வந்து திருட்டு போகல.
ம்.
மருதமலைக்கு பக்கத்துல தனியாருக்கு சொந்தமான கோயில் இருக்குது.
ம். அடடா! அப்படியா? ஆ, ஆ.
ஆமா.
ம்.
மருதமலைக்கு கீழ அடிவாரத்துல
ஓ! இந்த செய்தி போட்டவங்க மருதமலையில வேல் திருட்டுன்னு போட்டிருப்பாங்க.
போட்டாங்க.
நம்ம கோயில் நெனச்சுட்டோம்.
ஆமா. மக்கள்லாம் வந்து அப்படியே பரபரப்பாயிட்டாங்க.
நம்ம நம்ம எப்பவும் போற கோயில்னு நெனச்சுட்டோம். ஆ, ஆ.
ஆமா. ஆனா வந்து மருதமலைக்கு பக்கத்துல தனியார் கோயில்.
அப்போ ஒரு பார்த்தீங்களா, ஒரு வார்த்தை விட்டு போனதுனால, எவ்வளோ பெரிய குழப்பம்.
ம். மக்கள்ட்ட எவ்வளவு இது?
ம்.
கும்பாபிஷேகம் நடக்கிற கோயில்ல திருட்டுன்னு சொன்னா கொஞ்சம் இதா நினைப்பாங்கல்ல.
கண்டிப்பா, கண்டிப்பா.
கஷ்டப்படுவாங்க.
அப்ப நம்ம செய்தி உருவாக்குற ஆட்கள் வந்து கவனமா இருக்கணும்.
அதுக்கு விளக்கம் குடுத்துட்டாங்க.
Super, super.
அறநிலையத்துறை சார்புல.
ஜாக்கிரதையா இருக்கணும். ஆ, ஆ, ஆ.
ஆமா, ஆமாங்க. ம்.
Super, super.
அடுத்து சொல்லுங்க.
ஆ, ஆ. புதிதாக 50,000 பேருக்கு முதியோர் ஓய்வூதியம்.
ம். என்ன?
இந்த ஆண்டு இறுதிக்குள் 6,00,000 பேருக்கு பட்டா வழங்கப்படும்.
Okay, okay. மக்களுக்கு நல்லது.
சட்டப்பேரவையில் வருவாய்த்துறை அமைச்சர் சாத்தூர் ராமச்சந்திரன் அறிவிப்பு.
ஓ!
மக்களுக்கு நல்ல செய்தி.
ஆமாங்க. அப்புறம் இந்த +2ல பரீட்சை எழுதுனாங்க இல்லையா?
ஆமாங்க.
அதை வந்து திருத்துற வேலைக்கு வந்து நம்ம ஆசிரியர் பெருமக்கள்லாம் போவாங்க.
ஆமா, ஆமாங்க.
அப்ப அந்த பணி வந்து இங்க சென்னையில வந்து ஆரம்பிச்சு வைக்கிறாரு.
ஓஹோ! சரி, சரி.
அது வந்து இனி தொடர்ந்து நடக்கும். இப்ப நம்ம ஆசிரியர் பெருமக்கள் அங்க போயிட்டு அந்த அந்த பணியும் சேர்ந்து செய்யணும்.
ம், ம். Right, right. ம், ம். சரி, சரி.
அவங்க பாடம் சொல்லி கொடுத்தாங்க, பரீட்சை எழுத தேர்வு கண்காணிப்பாளரா இருந்தாங்க.
சரி.
இப்போ வந்து திரும்பவும் பாடத்தை அந்த மதிப்பீடு செஞ்சு அதுக்கான மார்க்கும் வெளியிடக்கூடிய ஒரு முக்கியமான பொறுப்புல அடுத்த தலைமுறையை உருவாக்கக்கூடிய ஒரு முக்கியமான பணியில ஆசிரியர் பெருமக்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம்.
ம். சரிங்க. ம். சரி, சரிங்க. ம், ம்.
சொல்லுங்க அடுத்தது.
அடுத்து நம்ம ஈரோடு மாவட்டத்தில பவானி.
ம். ம்.
பவானிக்கு பக்கத்தில சன்னியாசிப்பட்டின்னு பஞ்சாயத்து.
சன்னியாசிப்பட்டி.
ஆமா.
வித்தியாசமா இருக்குது.
அங்க வந்து கடந்த 29ஆம் தேதி அன்னைக்கு கிராம சபை கூட்டம் நடக்குது.
ஆ. ஆ.
பஞ்சாயத்து தலைவர், செயலாளர் எல்லாம் வந்து கூட்டம் நடத்துறாங்க.
சரிங்க.
அப்ப முன்னாள் தலைவர் வந்து ஒரு வாக்குவாதம் பண்றார்.
ஆ, ஆ.
வாக்குவாதம் பண்ணி அவர் சொன்னத வந்து கேட்டுக்கல.
ம்.
அவருடைய கோரிக்கைய வந்து ஏற்கல அப்படிங்கிறனால, அந்த மினிட் இருக்குமில்ல, பதிவேடுகள் மினிட் எல்லாம், அத தூக்கிட்டு ஓடுறாரு.
ஆ. ஆ. ம். ஐயோ!
நான் சொல்லி கேட்கலையே அப்படின்னு. நான்
அறிக்கை புத்தகம். அது ஏதாவது முக்கியமான புத்தகம். ஆ.
ஆமா. பதிவேடுகள்ல.
ஆ, ஆ. அதான், அதான், அதான்.
அப்புறம் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து போய் அவர புடிச்சு கேஸ் போட்டு ஆக்ஷன் எடுக்குறாங்க.
ம். ம். அது ஒரு வகையான வன்முறை தானே. ம்.
வன்முறை தான், வன்முறை தான்.
நம்ம எதுவுமே நியாயமான முறையில போராடணும்.
ஆமா. இது வந்து நோட் அடிச்சு இருக்கு.
மாற்று கருத்துக்கள் சகஜம். மாற்று கருத்துக்கள் இருக்கத்தான் செய்யும்.
ஆமா,
நம்ம சட்டத்துக்கு உட்பட்டு பண்ணணும்.
ஆமா. இத வந்து இன்னைக்கு கேஸ் போட்டு
நம்ம செய்யக்கூடிய வேலை வந்து அடுத்த தலைமுறை முன்னுதாரணமா இருக்கிற மாதிரி யோசிக்கணும்.
ஆமா. அது மாரி யோசிக்க மாட்டேங்கிறாங்க.
நீங்க எப்பவுமே ஒரு அதுக்கு ஒரு இதுக்கு லாஜிக் ஒன்று இருக்கு. உங்க பேரன் வந்தா பேத்தி வந்தா உங்களை எப்படி பாப்பான்னு முடிவு பண்ணிக்கங்க.
ம், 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 ம். Correct, correct, correct.
இதுக்கு ஒரு பெரிய Sensor வேண்டாம்.
ஆமா.
நான் இந்த செயல் மூலமா தாமோதரன் இப்படி கையாளுறது மூலமா என்னுடைய பேரனோ பேத்தியை வந்து என்னை எப்படி பாப்பார்?
ம். ம். அத யோசிச்சா சரி.
தாத்தா நல்லவரும் பாரா கெட்டவரும் பாரா?
ம், ம், ம்.
இவ்வளவுதான். இதான் sensor.
Logic, logic, logic.
நீ கடவுளா யோசிச்சுட்டு வேண்டாம், பேரன் உங்களை எப்படி பாப்பார்?
ம், ம், ம்.
அடுத்து சொல்லுங்க.
அடுத்து சொல்றீங்களா?
ம், ம். தர்மபுரி உழவர் சந்தையில் 46 கோடிக்கு காய்கறிகள் விற்பனை.
அப்பா! நல்ல வியாபாரம் மாட்டேங்குது.
கடந்த ஒரு வருஷத்துல பண்ணியிருக்காங்கம்மா.
ஒரு கடந்த ஓராண்டுல.
ஓராண்டுல 46 கோடிக்கு காய்கறி வித்துருக்குன்னு சொல்லி அந்த மாவட்ட நிர்வாகம் சொல்லியிருக்காங்க.
ம், ம். சரி, சரிங்க.
இவங்க கிராமத்திலிருந்து நேரடியாக உழவர்கள் கொண்டு வந்து விற்பனை செய்யறதுங்க.
இப்ப
அதுலேருந்து மொத்த வியாபாரிகள் வாங்கி போவாங்க. நம்ம மாதிரி திருவிழாவுக்கு போறவங்க வாங்கிக்கலாம். கல்யாணம் காட்சி அதிகமாக பர்ச்சேஸ் பண்றவங்க வாங்கிக்கலாம்.
ம், ம்.
அந்த சில்லறை வியாபாரியும் இருக்காங்க அங்க.
ஆஹ. சரி, சரிங்க.
அது பெரிய இடம் அது.
சரிங்க.
எல்லா இடத்துலயும் இது மாதிரி இருக்கு. சொல்லுங்க சொல்லுங்க.
நேத்து பார்த்தீங்கன்னா, முந்தா நேத்து ஒரு செய்தி சொன்னேன்.
ஆ, ஆ.
ஊட்டி, கொடைக்கானலுக்கு போறவங்க வந்து இ பாஸ் வாங்கிட்டு தான் போகணும்னு சொல்லி கோர்ட் சொன்னதுனால,
ஆமா, ஆமா, ஆமா. அது வந்து உள்ளூர்ல ஏதாவது கடை அடைப்பாமா?
கடையடைப்பு. நேத்து வந்து கோர்ட்ல வந்து நம்ம தமிழக அரசாங்கமே ஒரு மனு குடுத்துருக்காங்க.
ஆ, ஆ, ஆ.
உங்களுடைய தீர்வு வந்து மறு ஆய்வு செய்யுங்க.
ஆ.
அதனால நெறைய சிக்கல் வருது, சிரமங்கள் வருது.
அதாவது கோர்ட்டுக்காரு தமிழ்நாடு கவர்மெண்ட் அதை வாபஸ் வாங்குற மாதிரி சொல்லியிருக்காங்களா?
எப் மனு குடுத்துருக்காங்க. நீங்க வந்து வாபஸ் வாங்குங்க அப்படின்னு.
புரியல.
இ பாஸ் நடைமுறைய மறு ஆய்வு செய்யுங்க.
நடைமுறைப்படுத்தக்கூடாது.
ஆமா.
ஓ!
அதுக்கான மனு குடுத்தனால, இன்னைக்கு மனு சம்மந்தமா இன்னைக்கு விசாரணை நடக்குது.
ஆ. அங்க இருக்க வியாபாரிகள் சங்கத்திலிருந்து குடுத்துருப்பாங்க.
குடுத்துருக்காங்க, குடுத்துருக்காங்க.
அரசுக்கு எதிரா.
ஆமா. கோர்ட்டுக்கு அது கோர்ட் தீர்ப்புக்கு வந்து மாத்த சொல்றாங்க.
புரியுது, புரியுது. ஓ! கோர்ட் புரியுது, புரியுது, புரியுது. கோர்ட் தீர்ப்புனால தான் நடைமுறைப்படுத்துனாங்க.
ம்.
இத மறுபரிசீலனை பண்ண சொல்றாங்க.
ஆமாமா, ஆமாங்க. மறுபரிசீலனைன்னு சொல்லி நேத்து மனு குடுத்துருக்காங்க.
ஆ. Super, super.
அந்த மனு வந்து இன்னைக்கு விசாரணைக்கு வருது.
அது சரி, அது சரி. இதுல என்ன முறையான அறிவிப்பு பண்ணா ஒண்ணும் பிரச்சனை வராது.
விசாரணை. ம், ம்.
எல்லாமே இன்டர்நெட்ல தானே பண்ண போறோம்.
ஆமா.
அது டக்குன்னு வந்துரும்.
ம்.
நம்ம இது கொரோனாப்ப அப்படித்தானே பண்ணுச்சு.
ஆமாமா. ம், ம்.
அவ்வளோ அற்புதமா பண்ணோம்ல. அதுல அதெல்லாம் ஒண்ணும் மேட்டர் இல்ல.
ம்.
முறையான அறிவிப்பு குடுத்துடணும். கோடைக்காலம் ஆரம்பி 3 மாசத்துக்கு முன்னாலே 90 நாளைக்கு முன்னாடி பொதுமக்களுக்கு அறிவிப்பு குடுத்தாங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது.
ஆமா. ஆ, ஆ.
இன்னைக்கெல்லாம் வெப்சைட் வந்து வித்தின் செகண்ட்ல வருது பதிலு.
உடனே ஆயிருது.
நீங்க கரெக்ட்டா ஆதார்ல மேட்ச் பண்ணீங்கன்னா, அது ஒரு மேட்டர் இல்ல.
ம், ம். சீக்கிரம் வந்துரு.
அப்புறம் எப்படி இருந்தாலும் நம்ம காருக்குள்ள எப்படியும் நல்லா படிச்சு நம்மள விட கெட்டிக்கார ஒரு பையன் இருப்பான். நம்ம பையன் பேரனோ, பேத்தியோ யாராச்சும் ஒண்ணு இருக்கும்.
இருப்பாங்க, இருப்பாங்க. ம், ம், ம்.
அவன்கிட்ட பொறுப்ப ஒப்படைச்சிட்டீங்கன்னா சூப்பரா பண்ணிடுவான்.
வேலை நடக்குது.
இது சாதாரண மேட்டர் தான்.
ம்.
இத ரொம்ப சீரியஸா டைட் பண்ண வேண்டாம். ரொம்ப சீரியஸா கொண்டு போய் இப்ப என்ன சிக்கலாகி போச்சுன்னா, நம்ம வருத்தப்பட வேண்டிய விஷயம், இத நடைமுறைப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி அங்க இருக்க உள்ளூர் வியாபாரிகள் கடையெல்லாம் அடைச்சுட்டாங்க.
ம். ம். ஆமா. ஆ, ஆ.
அப்ப அங்கிருந்து போன லட்சக்கணக்கான பேர் சாப்பாடுக்கு எங்க போவாங்க?
ஆ, அது சிரமம் தான்.
இதெல்லாம் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இல்ல கண்ணு. சாதாரண மனிதநேய அடிப்படை.
ஆமா, கண்டிப்பா.
இதெல்லாம் பெரிய அறிவு வேண்டாம்.
ம், ம், ம்.
சாதாரண மனிதநேயம் இருக்கணும்ல.
ஆமா. ம்.
ஏங்க உங்க ஊரை நம்பித்தாங்க நாங்க கீழ இருந்து மேல வந்துக்கிறோம்.
ம், ம்.
நாங்க எங்கேயும் போவோம். திடீர்னு நீங்க ஏதாவது பண்ணீங்கன்னா.
சிரமம் தானே.
நீங்க என்ன முறையான அறிவிப்பு குடுத்தீங்க?
ம்.
சாதாரண பாமரன் நான் எப்படி பாதிக்கப்படுவேன்? ஏங்க சிறுக சிறுக நாலு நாலு நாளாவா சேர்த்து என் குழந்தை குட்டி கூட்டிட்டு பஸ்ஸுக்கு காரை பிடிச்சி ஏதாச்சும் ஒண்ணு வந்து சுத்தி பார்க்கலாம்னு வர்றேன்.
இங்க வந்து ம்.
5 வருஷம் 10 வருஷத்துக்கு ஒருக்கா எங்க குடும்பத்தோட அங்க வர்றோம். நாங்க எந்த பேப்பர் படிச்சோம், எந்த டிவி பார்த்தோம்?
<laughs> ஆமா.
கொஞ்சம் மனிதநேயத்தோட அணுகுங்க.
ம். Right, right.
வாழ்த்துக்கள்.
சிறப்பு தாங்க. சரிங்க. நிறைவு பண்ணலாங்களா?
ஓ ஓ தாராளமா சொல்லலாம். அப்புறம் நேற்று ஒரு செய்தியில ஒரு விட்டு போச்சு.
ஆ, சொல்லுங்க.
இப்ப நம்ம அந்த பேட்டி எடுத்தோம் இல்லையா, அந்த அரை மணி நேரம் ஸ்லாட் ஒதுக்கிறதுக்காக நம்ம ஒவ்வொருத்தையும் வந்து அழைப்பு விடுத்தோம்.
ஆமாங்க.
நம்ம அந்த அழைப்பு விடுத்தப்ப அரை மணி நேர ஸ்லாட்டுக்கான 10 ரூபாய் கட்டணம் என்பது அரசுக்கு நாம் செலுத்த வேண்டிய லைசன்ஸ் கட்டணம்.
ஆமா. ம். ஓ! ஓ! முக்கியமான செய்தி.
ஆமா, உரிமத்துக்கான கட்டணம் அது. எங்களுக்கு லாபம் அல்ல.
ஆ, ரைட்டு. Okay, okay.
அது நிறைய பேர் இப்ப நம்ம இப்ப எஃப்எம் ரேடியோல அது போயிட்டு இருக்குது. நம்ம குழுலையும் இப்ப நிறைய பேர் கேட்டாங்க.
சரிங்க.
10 ரூபா 10 ரூபான்னு சொல்றீங்க, புரியலன்னு சொல்றாங்க.
ம், ம், ம்.
நம்ம அரை மணி நேர ஸ்லாட்டுக்கு அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டிய உரிமை கட்டணம் பத்திர அப்படி வச்சுக்கலாம், புரியுற மாதிரி வச்சுக்கலாம்.
வரி. அ வரி, வரி, வரி.
நம்ம இப்பவும் என்னென்ன பண்ணிட்டே இருக்கோம், மாத்தி மாத்தி சொல்லிட்டு புரிய மாட்டேங்குது நமக்கு.
ஆமாமா. ம், ம், ம்.
பத்திரப்பதிவுக்கான வரி.
வரி. ஆ, ஆமா. அப்ப தெளிவா தெரியும்.
அப்ப இந்த வரி 10 ரூபா மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும்.
சரி, ஓகே.
யார் வேண்டுமானாலும் அரை மணி நேரம் ஸ்லாட் கொடுக்கலாங்க. நன்றி, நன்றி, வணக்கம்.
ம். சரிங்க. ரொம்ப நன்றிங்க, நன்றிங்க.
நன்றி, நன்றி. அப்புறம் இன்னும் ரெண்டு ஒரே ஒரு முக்கியமான செய்தி.
சரிங்க, சரி. சொல்லுங்க.
புதிதாக 500 ஆவின் பாலகங்கள் திறக்கிறாங்களாமா.
தமிழ்நாட்டுலைங்களா?
பால் உற்பத்தியாளருக்கு 2000 கோடி கால்நடை பராமரிப்பு கடன் தர்றாங்க.
ஓ! Right, right.
அமைச்சர் கண்ணப்பன் அறிவிப்புங்க.
ம். நேத்து பால்வளத்துறை மானியக் கோரிக்கையில.
ஆமாங்க. அப்புறம் அதே மாதிரி ஒசூரில் அதிக பால் உற்பத்தி திறன் கொண்ட பசுக்களை உருவாக்க 10 கோடியில் திட்டம்.
ஓகே. ம், ம். ஆஹா! நல்ல நல்ல செய்தி.
அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அறிவிப்புங்க.
ம்,
சரி, இன்னைக்கு கூட முடிச்சுக்கலாம்.
ஓகே. ரொம்ப நன்றிங்க.
நன்றி நன்றி, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சரிங்க. வணக்கம், வணக்கம்.
நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற.
ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி துணையுடன் தலைமுறை தலைமுறையாக மிகச் சிறப்பாக செயல்பட்டு வரும் நமது ஸ்ரீ கட்பீஸின் மாபெரும் ஜவுளி கண்காட்சி நடைபெற உள்ளது. இக்கண்காட்சிக்கு தங்கள் அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். பெண்களுக்கு தேவையான சாரீஸ், குர்த்திஸ், சுடிதாஸ், மேட்சிங் மற்றும் ஆண்களுக்கு தேவையான அனைத்து வகையான ஜவுளி ரகங்களையும் மொத்தமாகவும் சில்லறையாகவும் வாங்க சிறந்த இடம் நமது ஸ்ரீ கட்பீஸ். கடை உரிமையாளருடன் பேச 9524803366 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். அனைவரும் வாரீர், மகிழ்வுடன் செல்வீர்.